சைத்தான் என்ன செய்கிறான்? இந்த வஸ்வாசுடைய எண்ணத்துல என்ன செய்கிறான் அப்படின்றால், உங்களுக்கு அந்த எண்ணத்தை அவன் கட்டியாக்கி பலப்படுத்தணும். அந்த எண்ணத்தை என்ன செய்யணும்? மிகவும் பலப்படுத்த வேண்டும். அப்ப பலப்படுத்துறதுக்கு சைத்தான் என்ன செய்யணும்? தக்ரார் பண்ணணும். சைத்தான் என்ன செய்யணும்? தக்ரார் பண்ணணும். அதுக்கு தான் சைத்தாண்ட பேர்கள்ல உண்டு ஹன்னாஸ், இஹ்தினாஸ் அவன்கிட்ட இருக்கும். சைத்தாண்ட பேர் என்ன செய்யும்? இஹ்தினாஸ் இருக்கும். திருப்பி திருப்பி மறைஞ்சு போறது மறுபடி வர, மறைஞ்சு போறது மறுபடி வானது. விளங்கிட்டா? அல்லாஹ் ஹுன்னஸ் என்று Qur'anல நட்சத்திரங்களுக்கு சொல்லி காட்டுறானே, மறைதலும் தோன்றுதலாம இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு. அது மாதிரி இஹ்தினாஸ் உள்ளவன் தான் சைத்தான். விடவே மாட்டான். திருப்பி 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 சொல்லி இருந்தா தான் அதை பிடிக்கலாம். அதை என்ன செய்யலாம்? பிடிக்கலாம். உதாரணமா, அதாவது சைத்தான் ஒரு மனிதனுக்கு தவறான எண்ணங்களை தூண்டிக்கின்றிருப்பான். அதான் சொன்னோன்னே போயிடுவான். தொழுது முடிஞ்சிட்டு வர வேண்டியதானே. அதான் சொல்லி காமத்தெல்லாம் கேப்பா, இப்போ ஒரு அடியா போன வேலை நடக்காது, தொழுகை எல்லாம் முடிஞ்ச ஒரு அப்படியே இல்லை, உடனே வந்துடுவான். இக்காமத்தோடனே போயிடுவான். இக்காமத்து முடிஞ்சோடனே மறுபடியும் வந்துடுவான். எவ்வளோ இதா இருக்கிறான். அதாவது அந்த பத்து நிமிஷத்தையும் என்னது அவன் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறான் சைத்தான். சைத்தான் அப்படி திருப்பி திருப்பி செய்யக்கூடிய வேலை சைத்தான் இடத்துல இருக்கு. அதான் ஹன்னாஸ்ன்றது. அதாவது போய் வருது போய் வருதல் என்கின்ற பகுதி என்ன சைத்தான் இடத்திலே அதிகமாக என்ன செய்யும் இருக்கும். இந்த எண்ணத்தை அவன் எப்படி உண்டாக்குறான் திருப்பி திருப்பி சொல்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள ஒருவர் தூங்குற பொழுதே சைத்தான் வந்து என்ன செஞ்சிருவான்டா, மூணு முடிச்சு போட்டுருவான். தூங்குற பொழுதே மூணு முடிச்சு போட்டுருவான். அந்த முடிச்ச யாரும் பெருசா பலமா நினைச்சதே இல்லை. தூங்குற டைம்ல அலாம் வச்சு, போன்ல அலாம் வச்சு, முன்னால் அலாம் வச்சு, பள்ளி அதான் ஒய்ஃப்ட்ட சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லி சொல்லிட்டு தான் தூங்குறது, இன்றைக்கு எழும்புறதுன்னு சொல்லி விளங்கிட்டா. ஆனா சைத்தான் போட்ட முடிச்சு சாதாரண முடிச்சு. இவனுக்கு சைத்தான் என்ன செஞ்சிடறேன்டா, சைத்தானுக்கு ஒரு பிளான் இருக்குமே, உன்னை அஞ்சு மணிக்கு நீங்க எழும்பி நாலரைக்கு எழுப்பி விட்டுரு. நாலரைக்கு என்ன செய்யறது? எழுப்பாட்டி விட்டுறது. நாலரைக்கு எழுப்பினோடனே அலைக்க லைலுன் தவீல் ஃபர்குத், நீண்ட இரவு இருக்கிறது தூங்கு, நீண்ட இரவு இருக்கிறது தூங்கு. இது ஒரு பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறதே இல்லை. உலகத்திலேயே மிச்சம் டைமிங் என்று நினைக்கிற ஒரே நேரம் தூங்குற டைம் தான். அஞ்சு நிமிஷம் தான் இக்காமத்துக்கு. எத்தனையும் அஞ்சு நிமிஷத்துக்கு நமக்கு ஒரு பெரிய காரியத்தையே செஞ்சு முடியல மாதிரி வழங்கும். எப்படி குளிச்சு ஊட்ட கூட்டி மற்ற மற்ற வேலைகள்லாம் மடிச்சுட்டு பள்ளிக்கு போனாலும் டைம் இருக்கிறப்ப அஞ்சு நிமிஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி சைத்தான் காட்டுவான் பாருங்க, அலைக்க லைலுன் தவீலன்னு. அந்த அஞ்சு நிமிஷத்துல மற்ற டைம்ல இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன், அஞ்சு நிமிஷம் தான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபஜ்ருடைய டைம் நீங்க பாருங்க பாப்போம், அஞ்சு நிமிஷத்தை சைத்தான் ஒரு பெரிய காரியம் செய்யல் மாதிரி காட்டுவான். ஏன்னா அந்த தூக்கத்தின் காரணமாக. அதை கூட அலைக்க லைலுன் தவீல் ஃபர்குத். எலும்பினான்டா சைத்தான் மிச்சம் வீக். அந்த எண்ணத்தை உள்வாங்காம எலும்பினான்னு சொன்னா ஒரு முடிச்சு அவிழ்ந்துருது, இன்னும் ரெண்டு முடிச்சு இருக்குது. எலும்பினோடனே முழுசா அவிழ்ந்துடாது, இன்னும் ரெண்டு முடிச்சு இருக்கும். அப்ப ஏன் அலைக்க லைலுன் தவீல் தான் விளங்கிட்டா சொல்லிக்கின்றிருப்பான். உது எடுத்தாச்சு, ஒன்று முடிஞ்சு, தொழுதுட்டீங்கன்னா எல்லாமே என்னது முடிஞ்சிருது, மூணு முடிச்சு அவிழ்ந்துரும். வீக்கான ஒரு முடிச்சு தான். ஆனால் அந்த சைத்தான சொல்லுவான் ரசூலா சொன்னாங்களே அலைக்க லைலுன் தவீல், அது எங்க தோன்றுது? இந்த அடிமனதுல அந்த வசுவாசனை செய்து தோணுதா மிச்சம் வீக். அதை பிடிச்சி எடுத்தா தான் பலம். இதை சைத்தான் ஏற்படுத்துகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அது மாத்திரமல்ல, நாங்க பார்க்கிறோம் அல்லாஹ் தஆலா குர்ஆன் இந்த வஸ்வாஸை பற்றி சொல்கிற நேரத்தில், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்வா ரசூல் சைத்தானத்துல பாதுகாப்பு தேடுற நேரத்தில் மூணு விஷயத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கிறான். ஹம்ஸ், நஃப்ஹ், நஃபஸ். இந்த மூன்று விஷயத்தை விட்டு நான் என்ன செய்றேன், சைத்தானுடையிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன்னு சொல்லி. இதுக்கு ஒரு அறிஞர் தஃசீர் பண்ணுகிற நேரத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், சைத்தான் ஒரு மனிதன் வந்து எந்த எண்ணமும் இல்லாம இருக்கிற நேரத்தில், ஏன்னா சைத்தானுக்கு மறைவான ஞானம் உண்டா இல்லையா? சைத்தானுக்கு மறைவான ஞானம் உண்டா இல்லையா? என்ன சைத்தானுக்கும் மறைவான ஞானம் இல்லை, விளங்கிட்டா? சைத்தானுக்கும் மறைவான ஞானம் இல்லை. ஏன்னா சிலருக்கு என்ன உணர்வுன்னா சைத்தானுக்கு இப்ப எல்லாம் தெரியும், சைத்தானுக்கு சைத்தானுக்கும் ஒன்றும் தெரியாது, விளங்கிட்டா? சைத்தானுக்கும் எல்லா ஞானமெல்லாம் இல்லை. நாங்க வெளிப்படுத்துறதும் நாங்க செயல்பாடால காட்டுறதும் தான் அவனுடைய ரைட். இவர் நேத்து காட்டினது முந்தினாத்து காட்டினது எல்லாத்தையும் வச்சு சைத்தான் ஒரு முடிவு எடுத்துருவான், இவரை கொண்டு போகலான்னு. இதுதான் சைத்தானுடைய சப்ஜெக்ட். இல்லைன்னா வேற எதுவும் இல்லை. அதனாலதான் ரசூலா கெட்ட கனவுகளை பேசாதீங்க, நாங்க கெட்ட கனவுகளை பேசாதீங்கன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் காரணம். இந்த இடத்துல சைத்தானை, அதாவது சைத்தானை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மறைவான அறிவும் நாங்க இது என்றதும் இல்லை. ஆனா சைத்தான் இப்போ ஒரு எண்ணத்தை போடணும்டா, அவனுடைய ஊதுதல், அவனது ஹம்ஸ், அவனது சீண்டுதல், விளங்கிட்டா, அவனது நஃப், அவனது ஊதுதல். அப்படி என்றால் இந்த ஆழ்மன எண்ணங்கள்ல சைத்தான் என்ன செய்வான்டா, சில எண்ணங்களை விதைக்க ட்ரை பண்ணுவான், விதைக்க ட்ரை பண்ணுவான். நீங்க தூண்டில் வச்சுட்டு இருப்பீங்க தானே எப்பயும், அதுல ஏதாவது ஒரு படத்துக்கு விதைக்க ட்ரை பண்ணுவான். உதாரணமா சிலர் வந்து சினிமால இருந்து நூறு சதவீதம் நான் இதுக்கு பின்னால் இந்த சினிமா எங்க, அதாவது எங்கள் சகோதரர்களுக்கு மத்தியில் உள்ள பெரிய பாவத்தானே பேசலாம், விளங்கிட்டா? கொலை கொள்ளை விபச்சாரம் அப்படி இல்லை, விளங்கிட்டா? இதுல வந்து என்ன, நான் வந்து இந்த பா இதுல இருந்து என்ன செய்யணும், விடுதலை பெறணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சிருப்பாரு. உண்மையிலே நல்லா இருப்பாரு, கெட்ட நண்பர்களும் இல்லை, யாரும் இல்லை, பள்ளியும் கையுமா இருந்துட்டு இருப்பார். திடீர்னு ஒரு பயான் போகும், சினிமா சைத்தானுக்கு பயான்ல வச்சு ஞாபகப்படுத்தி விடலாம், விளங்கிட்டா? ஒரு பயான் போவோம், சினிமாவுடைய மோசம், சினிமாவுடைய ஒரு கேவலம், அதை பற்றியெல்லாம் படிக்கிற டைம்ல உண்மைதான்டா சினிமா எவ்வளவு மோசம். சைத்தான் அப்படி எதுல போடுவான், வஸ்வாஸ் செக்ஷன்ல ஒரு ஒரு போடுவான், நஃப் நஃப் ஹம்ஸ் ஏதாவது ஒன்றை போடுறது, செஞ்சு அசைச்சு விடுறது. நீங்க என்ன செய்வீங்க, ஒரு இதுக்கு முன்னால பார்த்த எவ்வளவு பா சினிமான்றது எவ்வளவு மோசமானது. ஒரு பார்த்தோமே நம்ம ஒரு ரெண்டாயிரத்துல ஒரு படம் பார்த்தோமே, அது எவ்வளவு மோசமா இருந்தது, அந்த படத்தை ஞாபகத்துல எடுக்கிறது, சரியா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று பார்த்தோமே, அதுல ஞாபகம், ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு அப்படி இப்படி ஒன்று அப்படியே போயிட்டு இருக்கக்குள்ள சைத்தான் என்ன செய்வான், சரி என்ன உள்ளத்துக்குள்ள அந்த எண்ணங்களை, இப்ப நீங்க இப்ப படத்துக்குள்ள போயிட்டீங்க, பழைய படங்கள் அதுகளை மீட்டி எடுக்கிறீங்க உள்ளத்துக்குள்ள. யார் செஞ்ச வேலை? சைத்தான் செஞ்ச நல்ல விஷயம். கெட்ட எப்படியெல்லாம் நாங்க மோசமா இருந்தோம் அப்படின்றத அப்படி ரிப்பீட் பண்ணி அதுக்குள்ள போய் அப்படியே இறக்கிட்டான்னு வைங்களேன் முழுசா, உங்களுக்கு இப்ப கொஞ்சம் ஆசை காட்ட ஆரம்பிப்பான். விளங்கிட்டா? இதெல்லாம் விட்டு தாண்டா நீ இப்ப பயானுக்கு வந்திக்கிறேன், இதெல்லாம் விட்டு தான் நீ பயானுக்கு வந்து, அது இடையில வரும் அந்த அட்வைஸ் இடையில வரும்.
அப்ப நீங்க இப்ப அதிலிருந்து விடுதலை பெற முடியாமல் தடுமாறுற கட்டத்துக்கு சைத்தான் கொண்டு வந்து வைப்பான். ரெண்டாவது கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டான்டா, நாளைக்கு பாப்போமா வானமா, நாளைக்கு பாப்போமா வானமான கட்டத்துக்கு, மூணாவது கட்டத்துக்கு வரல. அப்போ பார்த்து உங்களுக்கு ஒரு நண்பரை அனுப்பி வைப்பான் சைத்தான். என்ன புதுசா ஒரு படம் வந்து, புதுசா ஒரு படம் வந்துக்குது, லாஸ்டா பாரு நாலண்டைக்கு ரமலான், நாலண்டைக்கு ரமலான், அதுக்கு அப்புறம் நீ தௌபா செஞ்சா முழுசா எல்லாம் என்ன செஞ்சிடும், மன்னிக்கப்பட்டுருன்னு வஸ்வாஸ் நடுக்கட்டமாகி கடைசி கட்டம் என்ன போறதா முடிவு கடைசி விளங்கிட்டா? அதுக்கு பிறகு கடைசி. இந்த எண்ணத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னால சைத்தான் ஆரம்பத்துல என்ன செஞ்சான், சின்ன ஒரு ஆட்டம், முராஜா பண்றது, மீட்டி பார்க்கிறது, தவறுகளை மீட்டி பார்க்கிறன்ற ஒரு நல்ல வழியின் ஊடாக உள்ளுக்க வந்தான். நீங்க என்ன செய்யணும், அப்படி வந்த உடனேயே குல்லௌது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தேவையே இல்லை இந்த முராஜாவும் மீட்டலும் எனக்கு தேவையே இல்லைன்னு அதோட கட் பண்ணிக்க வேற எங்கேயோ பேத்திப்பீங்க. அந்த சப்ஜெக்டே உங்களுக்கு என்ன செஞ்சிக்காது, வந்திருக்காது. ஆனால் இதுதான் ஆரம்ப கட்டம். எந்த தவறாக இருந்தாலும் சரி, எந்த பாவமாக இருந்தாலும் சரி, இந்த எண்ணத்துல தோன்ற வீக்கான இடம் இருக்குதே, அங்கேயே நீங்க அடிச்சிட்டீங்கன்னா வேற எங்கேயோ அது போயிடும், வேற எங்கேயோ போயிரும் அது. இந்த சப்ஜெக்டுக்குள்ளே நீங்க போக மாட்டீங்க. ஏன்னா எண்ணங்கள் தான் உங்களை வழி நடத்திட்டு போறது. எங்களெல்லாம் வழி நடத்துவது என்ன? எண்ணங்கள். அந்த எண்ணத்துடைய ஆரம்ப பிறப்பிலே நம்ம அதை அடித்து விட்டோம்னா முடிஞ்சுது. ரசூலுல்லாஹ் அதை அதை விளங்கப்படுத்துறாங்க. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளி போயிட்டு வரக்குள்ள சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவோட வராங்க. அப்ப கொஞ்சம் சா ரெண்டு சஹாபாக்கள் இருந்து அப்படி கொஞ்சம் ஒதுங்கிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அல்லா ரிஸ்லிக்குமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, இன்னஹா சஃபியா, இது யாரு? நான் சஃபியாவோட போறேன். நாங்க அல்லாஹ்வின் தூதரே, உங்களை பத்தியா நாம் அப்படி நினைப்போம் அப்படின்னாங்க. என்ன ஷைத்தான யஜ்ரி மினிபின் ஆதம மஜரத்தம், ரத்த நாளங்கள் எப்படி மனிதன்ல ஓடுதோ அது மாதிரி சைத்தான் நிற்கிறான். ரத்த நாளங்களில் எல்லாம் மனிதன் ஓடுகிறான் அப்படி என்ற கருத்து ஒரு தஃசீர். இன்னொன்று, இரத்த நாளங்கள் எப்படி மனிதன் உடம்பெல்லாம் செல்வாக்கு செலுத்தும் அது மாதிரி சைத்தானுடைய செல்வாக்கு என்ன செய்யும், இருக்கும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அங்கே கிளியர் பண்ணிட்டான். இப்ப இது ஒரு உண்மையை சொல்ல போனால் நம்ம யோசிப்போம், இது ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் போய் தெளிவுபடுத்திட்டாங்க, சாதாரண ஒரு விஷயத்தை போய் தெளிவுபடுத்திட்டாங்க. சஹாபாக்கள் அந்த எண்ணங்கள் கூட இல்லாம இருக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ் செஞ்சது உண்மையிலே வஸ்வாச பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அலமுன்னாஸ் விளங்கி வச்சிருந்தாங்க. ஆதாரம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு இந்த சிந்தனை, இந்த சொல்ற சிந்தனை இதே இது எப்படி வரும் தெரியுமா? இப்போ ஒரு தடவை இப்படி பார்த்துட்டாங்க, இன்னொரு தடவை இப்ப ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்தலைன்னு வைங்க, வேற ஒரு ஆளை வைங்க உதாரண அந்த இடத்துக்கு. இன்னொரு தடவை ஒரு மனிதர் வந்து அவரை சொந்தக்கார வீடுண்டுக்கோ எங்கேயோ தூரம் உள்ள ஒரு வீட்டுக்கு போறத இதே நபர் பார்க்கிறாரு. சரி, அவர் நல்ல மனிதர், பேத்துருவாங்க. இன்னொரு தடவை என்ன மறுபடி இதே மாதிரி ஒரு பெண்ணோட போறத இரவு நேரத்தில் பார்க்கிறார்.
ஒரு அளவுல அப்படி கொஞ்சம் ஒரு ஆட்டம் ஒன்று வந்துடும். மூணு, ஊர்ல ஒரு செய்தி பரவுது, என்ன இந்த ஆள் மோசமான ஆளாண்டாப்பா அப்படின்ட்டு. இந்த மூணு சேர்ந்துடும். இந்த மூணு சம்பவம் இதே டக்குன்னு சேர்ந்துடும். சேர்ந்து ரெண்டாவதாகி முதலாவதாயிரும். இந்த மூணு சம்பவம் தனித்தனியா தான் நடந்தது. அதை மூணும் சேர்ந்து ரெண்டாவது கட்டத்துக்கும் அது முதலாவது கட்டத்துக்கும். உண்மைதான், நான் ஏதோ நல்லெண்ணம் படைச்சவன், நான் ஏதோ நல்லெண்ணம் படைச்சவன், இதுகளை பத்தியெல்லாம் நான் எந்த யோசனையும் பெற்றுக்கிட்டது இல்லை. இப்பதானே அப்பா காதுக்கு வந்து விழுவுது, நானும் நல்லெண்ணம் வச்சிருந்தேனே, இவர் பெரிய முஹ்சின் ஆயிடுவார் வழங்கிட்டா என்ன, நானும் நல்லெண்ணம் வச்சிருந்தேனே, இப்பதானே தெரியுது இவ்வளவு மோசம். இந்த மூணு சம்பவத்தையும் கோர்த்து பார்த்துருவான். இந்த மூணு சம்பவத்தையும் கோர்த்து பார்த்துருவான். ரசூல்லாங்க என்ன செஞ்சாங்கன்னா ஆரம்பத்திலே அடிச்சுட்டாங்க. ரசூல்லா சொன்னாங்க, இன்னஹா சஃபியா, போனது யாரு? சஃபியாண்டா. அதுக்கு பிறகு கோக்குறதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க, கோர்க்கிறதுக்கெல்லாம் எந்த சந்தர்ப்பமும் இல்லை. கோர்ப்பாங்களா இல்லையா அப்படின்றதுக்கு ஒரு செய்தி பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுல ரசூலா வீட்டுக்கு வராங்க. உம்மு ஹபீபா சொல்றாங்க, நீங்க எங்களோட தங்கச்சியை திருமணம் முடிச்சுக்கங்கன்றாங்க. யார்கிட்ட? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, என்னோட தங்கச்சியை கல்யாணம் முடிச்சுக்கங்கன்னு. ரசூலுல்லாஹ் சொல், இன்னஹா லா தஹில்லுலி, எனக்கு ஹராம், சகோதரி ஒரே நேரத்தில் திருமணம் முடிக்கிறதுன்னு ஹராம் அப்படின்னாங்க. இன்னா நுஹத்தஸ், இல்லை எங்களுக்கு செய்தி வருது, நீங்க வந்து அதை உம்மு சலமா ரதியல்லாஹு மகளை முடிக்க போறீங்களா அப்படின்னு செய்தி வருது அப்படின்னாங்க. அதனாலதான் அதுக்கு பதிலாக இவங்களை முடிச்சுக்கங்கன்னு சொன்னோம்னா. எப்படி? இதுல முக்கியமான விஷயம் என்ன, ரசூல்லாங்கட வீட்டுக்குள்ளேயும் ஒரு செய்தியை கொண்டு வந்து சேர்த்திக்கிறான். ரசூல்லாங்கள் ரசூல்லாங்க ஹராம் பண்றாங்க, அப்படி முடிக்க கூடாது, சகோதரி ஒரே நேரத்துல முடிக்க கூடாது. ஆனா உம்மு ஹபீபாட்ட என்ன வந்து சேர்ந்திக்குது? இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது ஹராம், அவங்கள முடிக்கிறதே ஹராம், அவங்கள முடிக்க போறாங்கன்ற செய்தி ரசூல்லாங்கட வீட்டுல கொண்டு சேர்த்தாங்களா இல்லையா? அப்ப ரசூல்லாங்கட வீட்டுக்குள்ள செய்தி வார அளவுக்கு ஒரு யாரோ ஒரு ஆள் என்ன செஞ்சுக்கிறாரு, ஒரு முனாஃபிக்கோ அல்லது முனாஃபிக்குடைய கதையை கேட்கிறவரோ இந்திக்கிறாரு. செய்தி வந்திக்குதா இல்லையா? இன்னா நுஹத்தத், எங்களுக்கு செய்தி வருதுன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அவங்களா அவங்களே நான் முடிக்க கூடாது, ஏனென்று சொன்னால் நான் இப்ப உம்மு சலமா முடிச்சுக்கிறேன், அப்ப ரபீபத்தை என்ன செய்யக்கூடாது, வளர்ப்பு மகளை முடிக்க கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் ரெண்டையும் விளங்கப்படுத்துறாங்க. அப்ப பாத்துக்கங்க, சைத்தான் வந்து கோர்த்து விடுவான் என்பதற்கான ஒரு நிகழ்வுகள்ல ஒன்று. சைத்தான் கோர்த்து, சைத்தான் எப்படி கோர்த்துட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வாராங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த யுத்தத்துக்கு போனதுல லேட் ஆகி வராங்க, ஹவுதஜில லேட் ஆகி வராங்க. இதை உபை இப்னு சலூல் பார்க்கறான், இந்த செய்தியை பரத்துறான். இந்த உபை இப்னு சலூல் செய்தியை பரத்தின நேரத்துல சைத்தான் எப்படி அதை அதை வந்து சந்தர்ப்பமா பயன்படுத்துறான்? ஏன் லேட் ஆகணும், எதுக்கு? இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ் தூய்மைப்படுத்திட்டான். இதே இடத்துல இன்னொரு பெண்ணாக இருந்தால் மக்கள் அரைவாசி பேர் என்ன கேட்பாங்க, ஏன் லேட் ஆகணும், மாலை உளுந்துச்சான் சொல்லிட்டு போறது, எவ்வளவு பேர் இருந்தாங்க அங்க, அதை ஒட்டகத்தை கூட்டிட்டு வரவர்கிட்ட சொல்லிட்டு போய்க்கலாம் தானே, அவ்வளவு கவனம் இல்லாமலாம் நடப்பாங்க, இவ்வளவு பேர் இப்படியே என்ன செஞ்சிருவாங்க, சப்ஜெக்டை கோர்த்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அடியோடு என்ன செஞ்சிட்டாங்க, அதை உடைத்து விட்டார் என்பதை பார்க்கிறோம். எனவே கெட்ட எண்ணங்கள் மிக லேசாக உள்ளத்துக்குள்ள வருவதற்கு சைத்தான் இந்த வஸ்வாசை யூஸ் பண்ணுவான். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இந்த Qur'an அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னு சொன்னால், இந்த குல்லது பிரபில் ஃபலக் குல்லது பிரபின் நாஸ் ரெண்டையும் பாருங்க.
குல் அஊது பிரப்பில் ஃபலக்ல குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதாவது படைப்புகளுடைய இறைவனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இறைவனை ஒரு முறை சொல்லிட்டு மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். எத்தனை விட்டு பாதுகாவல் தேடுறோம்? நாலு விஷயத்தை விட்டு பாதுகாவல் தேடுறோம். நாலு விஷயத்தை விட்டு இறைவனை சொல்லி பாதுகாவல் தேடுகிறோம். அடுத்தது பாருங்க, குல்லது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய இறைவனை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். மலிக்கின் நாஸ், மனிதர்களுடைய அரசரை அரசனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இலாஹின் நாஸ், மனிதர்களுடைய வணக்கத்துக்குரிய நாயனை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். எத்தனை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம் தெரியுமா? மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். ஒன்றை ஒன்று விட்டு தான். மூணு முறை இறைவனை சொல்லி ஒன்றே ஒன்றை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். அங்க ஒரு முறை இறைவனை சொல்லி நாலு விஷயத்தை விட்டு என்ன செய்கிறோம்? பாதுகாவல் தேடுகிறோம். இங்க மூணு முறை இறைவனை சொல்லி ஒரே ஒரு விஷயத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம், வஸ்வாஸ். ஏதாவது பாதுகாக்கிறோம்? வஸ்வாஸ். மூணு முறை இறைவனை சொல்லி பாதுகாவல் தேடுகிறோம். அந்த வஸ்வாசை எப்படி என்னால் ஷைத்தானுக்கு பேர் அங்க வஸ்வாசா சொல்லப்படுது. ஷைத்தானுக்கு பேர் என்ன? வஸ்வாசா சொல்லப்படுது. மின் ஷர்ரில் வஸ்வாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸ். விளங்கிட்டா? இங்க வஸ்வாஸ்ன்றது ஷைத்தானை குறிக்குது. விளங்கிட்டா? அல்லது யுவஸ்விஸ், அவன் வந்து வீணான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். ஃபி சுதூரின் நாஸ், மக்களுடைய உள்ளங்களிலே வீணான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். இதை விட்டு பாதுகாப்பு. அப்ப வஸ்வாச விட்டு அல்லாஹு தாலா பாதுகாப்பை தேட ஒரு சூறா இறக்கிக்கிறான். ஒரு சூறா என்ன செய்யறான்? இறக்குறான். வஸ்வாசன்ற எவ்வளவு பலமா இருக்கும். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஷைத்தான் வழிகெடுத்ததுக்கான ஊடகத்தை சொல்ற நேரத்துல வஸ்வாசத்தை தான் சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹு தாலா சொர்க்கத்துல வச்சு வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்துக்கு நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று சொல்லிட்டான் அல்லாஹ். டோட்டல் சொர்க்கமும் கொடுக்கப்பட்டு இந்த மரத்தை நெருங்க வேண்டாம்னு சொல்லிட்டான். சொன்ன பின்னால ஷைத்தானுக்கு ஒரு பெரிய ஒரு பலம் என்னண்டா, மனுஷனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்டத்துல விதிவிலக்கா கொடுத்து அதுலதான் எண்ணம் கூட இருக்கும். சும்மா நீங்க ஒரு பொட்டி இதை திறக்க வேண்டாம்னு போட்டு பாருங்க, உலகத்துல எத்தனையோ பொட்டியெல்லாம் திறந்தீங்க, அதை பத்தி யோசிக்க மாட்டான். இதை திறக்க வேணான்னு ஏன் போட்டிக்கிறான்? டெய்லி யோசிக்கணும் தான் போவான் அந்த பக்கத்தால. விளங்கிட்டா? இதை திறக்க வேணான்னு ஏன் போட்டிக்கிறான்? இவன் மனசு தாங்காது. விளங்கிட்டா? அதுல யாரா ஒருத்தன் சொல்லிட்டான்னு வைங்களே, ஏன் திறக்க வேணான்னு போட்டிக்கிறான்னு சொல்லி நாலாண்டைக்கு சொல்றேன்ட்டு போனான்னு வேணா, இவன் உசுறு போய் தெரியும் உனக்கு. வேண்டா, ஏன்னா நாலாண்டைக்கு சொல்றேன், இன்றைக்கு சொல்லிட்டு போ, என்ன மண்டை வெடிச்சிருமா இருக்கு. மனிதன் இயல்பது. உங்களை பத்தி ஒரு விஷயம் ஒருத்தர் சொன்னாரு, அடுத்த கிழமை சொல்றேன்ட்டு நைட்டுக்கே கோல் வரும் உங்களுக்கு. என்ன அது என்ன விஷயம் சொன்னாரு, எனக்கு மண்டை வெடிக்க போற மாதிரி விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம் இருக்கும். மனிதனுடைய பெரிய பலகீனங்கள் உண்டு. வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்த உடனே ஷைத்தான் அப்படி சுத்தி வந்தானா. அதுக்கு பிறகு ஃபரஆ ஜௌஃபஹு, அவருடைய உள்ளத்தை பார்க்கறான் ஷைத்தான். ரைட், உள்ள முன்றிக்குது. ரைட், ஃபஅரஃப அன்னஹு ஹல்குன் லா யதமாலக், கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத ஒரு படைப்புன்றதை ஷைத்தான் அறிந்து கொண்டான். சஹீஹ் முஸ்லிம்.